அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் அர்ஜுன் நம் அன்றாட வாழ்வில் பணத்தின் தேவை எவ்வளவு முக்கியமான என்பதை நாம் அறிவோம் நாம் தினமும் வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஓடி ஓடி வேலை செய்வதற்கு ஒரு முக்கிய காரணமாகவும் அதுவாகத்தான் இருக்க முடியும் கருவறையிலிருந்து கல்லறை வரை சில்லறை வேண்டும் என்ற பாடல் வரிகளின் மூலம் பணத்தின் தேவை மனிதனுக்கு எவ்வளவு அவசியமான ஒன்றாக அப்படிப்பட்ட பணத்தின் உயர்மதிப்புடைய ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் இந்தியாவில் அச்சடிக்கப்பட்டு மக்களிடையே புழக்கத்தில் இருந்தன என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா ஆம் அந்த பணத்தை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் ஷேர் பாருங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ள நான் காலச்சக்கரத்தில் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கின்றது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முறையாக காகித பணம் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் அச்சப்பட்டு புழக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டது அதற்கு முன்பு வரை இந்தியாவில் வெள்ளி நாணயங்கள் பயன்பாட்டில் இருந்தன இந்தியாவில் ஆயிரம் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்தன என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியாதா ஆம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்தன இதில் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் முதல் முறையாக அச்சடிக்கப்பட்டது மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் நோட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அச்சிடப்பட்டு புழக்கத்தில் இருந்தன இந்தியாவில் சில முக்கிய தலைவர்களின் பெரும் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரிசர்வ் வங்கி அமைக்கப்பட்டது அதற்கு பிறகு ஆறாம் ஜார்ஜ் மன்னரின் உருவம் பொறித்த ஐந்து ரூபாய் நோட்டு முதல் முறையாக ஆர்பிஐ வங்கியால் அச்சிடப்பட்டது அதன் பிறகுதான் இந்திய ரூபாயின் மதிப்பு சர்வதேச அளவில் நல்ல வளர்ச்சியை கண்டது ஆம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை அடைந்த சமயத்தில் ஒரு அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்திய ரூபாய்க்கு ஒரு ரூபாய் என நிகரான மதிப்பை பெற்றிருந்தது அதற்கு அடுத்த சில ஆண்டுகளிலேயே அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டிலேயே உலக பொருளாதார சந்தையில் இந்திய ரூபாய்க்கு பதிமூன்று அமெரிக்க டாலராக உயர்ந்து இருந்தது குறிப்பிடத்தக்கது ஆனால் பொருளாதார சரிவு ஊழல் மற்றும் பணவீக்கத்தால் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிய தொடங்கியது இதனால் பொருளாதாரத் துறையில் அன்று ஆட்சியில் இருந்த ஜனதா கட்சியின் சர்க்கார் மிகவும் துணிச்சலான நடவடிக்கை ஒன்று எடுக்க வேண்டியதாயிற்று அது என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் நாள் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் கரன்சி நோட்டுகள் செல்லாது என அப்பொழுது பிரதமராக இருந்த மொரர்ஜி ரஞ்சோப் தேசாய் நாட்டு மக்களுக்கு அறிவித்தார் செல்லாது என அறிவித்த ஆயிரம் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்கு சில நிபந்தனைகளை ஜனதா கட்சியின் சர்க்கார் அறிவித்தது அது என்னவென்றால் அக்கௌண்ட் வைத்திருக்கும் பேங்கில் செல்லாது என அறிவித்த கரன்சி நோட்டுகளை மாற்ற முடியாது அதற்கு பதிலாக அரசு நிர்ணயித்த சில பேங்கில் மட்டுமே கரன்சி நோட்டுகளை மாற்ற முடியும் என பிரதமர் மொரஜி ரன்தோஸ் தேசாய் அறிவித்தார் கரன்சி நோட்டுகளை மாற்றுவதற்கு ஹரியானா ஆவணங்களை சமர்ப்பித்தால் மட்டுமே மாற்ற முடியும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டது அது மட்டும் அப்படி பொய்யான விவரங்களை தெரிவிப்பவருக்கு மூன்று வருடம் சிறை தண்டனையும் அல்லது இரண்டு மடங்கு அபராதமும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது இப்படிப்பட்ட துணிச்சலான நடவடிக்கைகளை எடுத்த பிரதமர் மொரஜி ரஞ்சோப் தேசாய் பற்றிய சில தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம் இவரின் பிறப்பு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குஜராத்தில் பிறந்தார் இவர் இந்தியாவின் நான்காவது பிரதமர் ஆவார் பிரதமராக பதவி வைத்தபோது இவருக்கு வயது எண்பத்தி ஒன்று அது மட்டுமல்லாமல் இந்திய குடும்பங்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதையும் பெற்றிருந்தார் மற்றும் நமது அண்டை நாடான பாகிஸ்தான் நாட்டுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான நிசான் இ பாகிஸ்தான் என்ற விருதையும் பெற்ற ஒரே இந்தியர் இவர்தான் அவர் தனது தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதில் ஏப்ரல் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இயற்கை எழுதினார் பாகிஸ்தான் என்று சொன்னது ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வருகிறது பாகிஸ்தான் நாட்டின் விடுதலைக்குப் பின் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் வசதிகளை பெரும் வரை இந்திய அரசால் அச்சிடப்பட்ட ரூபாய் தாள்களையே பயன்படுத்தி வந்தது அந்த ரூபாய் தாள்களில் கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான் என்று அச்சிடப்பட்டு பயன்படுத்தி வந்தனர் இந்திய அரசால் அச்சிடப்படும் ரூபாய் தாள்களில் இருக்கும் வெள்ளை காலிடத்தில் கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான் என்று அச்சிடப்பட்டு பயன்படுத்தி வந்தனர் இந்திய ரூபாய் நோட்டுகளில் நான்கு தாலை கொண்ட சிங்க முகம் பொறிக்கப்பட்டிருந்தது அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் மகாத்மா காந்தியின் முகம் பொறிக்கப்பட்டு இன்று வரை பழக்கத்தில் இருக்கின்றது